மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களை பத்தி உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி. இப்போ மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிறருக்காக உழைக்கக்கூடிய ராசி, பிறருடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ராசி, ஆபத்தில் உதவுபவன் உற்ற நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு உற்ற நண்பனா இருக்கிறது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. இப்போ ஒரு இடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் விசுவாசம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்துல தன்னுடைய பொருளாதாரத்துல எந்த ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய முதலாளி நல்லா இருக்கணும், நம்மளுடைய நேர்மை நல்லா இருக்கணும், நம்ம நியாயமா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே போராடக்கூடிய ராசி இந்த மகர ராசின்னு சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு ஸ்பெஷாலிட்டியான விஷயம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை, ஒரு தடுக்கி விழுந்துட்டாங்க, உடல்ல எந்த பிரச்சனைனாலும் அதை தாங்கி கொண்டு அதை சமாளித்து பிறருக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. மனதளவுல அதிகமா பாதிக்கப்படக்கூடிய ராசியும் இந்த மகர ராசி தான். ஏன்னா இவங்க வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி, தொழில் ஸ்தானம், இந்த வேலை வாய்ப்பு ஒரு பெரிய சவாலா இருக்கும். இவங்க ஒரு நாள் நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வரவே முடியாது. அந்த அளவுக்கு பல பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள் அதிகமா இருக்கும். நிம்மதிங்கிறது ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். நிம்மதியா இருந்தோம், சாப்பிட்டோம், சந்தோஷமா இருந்தோம், நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படவே இல்லைன்னு ஒரு நாளும் நினைக்கவே முடியாது. அவ்வளோ பல போராட்டங்களோட பிரச்சனையோடு வாழ்ந்துகிட்டு இருக்க இவங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலம் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஏழரை சனியின் தாக்கத்தால கடந்த வருஷங்களாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. அதுலயுமே திருவோணம் நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அவிட்டம், ஆஹ் திருவோணம் நட்சத்திரம், உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியதுதான் இந்த மகர ராசி. அதிபதியும் உங்களுக்கு சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் அதிபதியாக இருக்கிறதாலதான் நீங்க பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற ராசி, அதே நேரத்துல குரு பகவான் நீச்சம் பெறுகின்ற ராசி. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு, உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா அதுக்காக ஓடி போய் நிப்பாங்க. அது எந்த விதமான சூதுவாதோ சுயநலமோ இல்லாம இருக்கிறவங்க இவங்களாதான் இருப்பாங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மை உடைய இவங்கள் பல இடத்துல தோல்விகளையும் அவமானங்களையும் சந்திக்கிறாங்க. மனசுல ஒரு விஷயம் பட்டுருச்சுன்னா அதை வெளிப்படையா பேச மாட்டாங்க. காரணம், குரு பகவான் நீச்சமா இருக்காரு. உண்மைக்கு கட்டுப்பட்டவங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, ரொம்ப கரெக்டா இருக்கிறவங்க. ஆனா இவங்க ஜாதகத்துல ஒரு வீட்டுக்கு போறாங்க, வாஸ்து தெரியல அப்படின்னா கண்டிப்பா இவங்களால மேல வரவே முடியாது. வீடு வாஸ்து, கிரக கோளாறு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சுத்தமா உட்கார வச்சிரும். ஒரு ஜாதகத்துல தசா புக்தி, கோச்சார அமைப்புகள், பெயர்ச்சிகள், சுயஜாதக அமைப்பை தாண்டி மகர ராசிக்கு மட்டும் வாஸ்து கரெக்டா இருக்கணும். வாஸ்து இல்லாத வீட்டுல நீங்க ஓஹோன்னு இருந்தாலுமே வேஸ்ட்டு தான். நீங்க வந்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்கீங்க. உங்களுக்கு இந்த உலகமே அடிமையா இருந்தாலும் வீட்டுல வந்து வாஸ்து சரியில்லை அப்படின்னா வீட்டுல ஒரு நிம்மதி கிடைக்காது. வீட்டுல உள்ளவங்களால பல பிரச்சனைகள், பல சங்கடங்கள், பல போராட்டங்கள் ஏற்படும். பழச மறக்காதவங்க யாருன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். ஆனா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காயமும் ஒவ்வொரு பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை கொடுக்கும். பொதுவா மகர ராசி அன்பர்கள் மிதுனம் மற்றும் சிம்ம ராசியை திருமணம் பண்ணவே கூடாது. மீறி திருமணம் பண்ணா உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து பரிகாரம் செஞ்சுக்கோங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். ஸோ குடும்பஸ்தானத்தை ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லா மகர ராசிக்காரங்க தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கை பிரயோஜனமா இருக்கும். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு மீனராசி. சுக்கிர பகவான் பலம் பெறாரு, புத பகவான் நீச்சம் பெறாரு, குரு பகவான் வீடு. ஸோ எங்கேயுமே ரொம்ப புக்தி அதிகமா செயல்படுத்துறோமோ இல்லையோ, கூட பிறந்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படணும். பணம் காசு நமக்கு லாபம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு லாபமா, இந்த விஷயத்த நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற தெளிவான சிந்தனை இருக்கணும். லாஸ்டா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதை நீங்க வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம். அதாவது நான்காம் வீடு செவ்வாய் பகவானுடைய வீடு, சூரிய பகவான் உச்சம் பெறுகிறாரு. அதே நேரத்துல இங்க சனி பகவான் நீச்சம் பெறுறாரு. மகர ராசி அன்பர்கள் தாயின் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கரெக்டா இருக்கணும். நீங்க நினைக்கிறது தான் உங்களுடைய ஆயுளுக்கு பொறுப்பு. அதே நேரத்துல சூரியன் வந்து நான்காம் வீட்டா இருக்கிறதால தாய்க்கும் உங்களுக்கும் சிறு சிறு மன வருத்தங்கள் வரலாம். சுகஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய போராட்டத்துக்கு பின்புதான் கிடைக்கும். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், சுக்கிர பகவான் வீடு, சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற இடம். சோ இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். குலதெய்வ வழிபாடு வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல பண்ணா மகர ராசி அன்பர்களுக்கு பண மழை கொட்டும். ஒரு ஜாக்பாட் வந்து உங்களுக்கு அடிக்கும். லாட்ரி சீட்ல கூட வெற்றி பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல குலதெய்வ வழிபாடு வீட்டுல செஞ்சாலும் சரி, இல்ல கோவிலுக்கு போயிட்டு பண்ணாலுமே சரி, உங்களுடைய பண பிரச்சனைக்கு ஒரு இம்மிடியட்டான ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆறாம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானாதிபதி இந்த மிதுனத்துடைய வீட்டிற்கு சென்று புத பகவான் இருக்காரு. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரில் இருக்கக்கூடிய எதிரி ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப கிளவராகவும் இருப்பாங்க. அவங்க உங்களை வீழ்த்துறது யூஸ் ஈஸி. நீங்க வந்து யோசிக்காம ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, யோசிக்காம ஒரு விஷயத்த செஞ்சுட்டீங்க அப்படின்னா அவங்க அதுல ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி சந்திர பகவான், அந்த வீட்டுல குரு பகவான் உச்சம் பெறாரு, செவ்வாய் பகவான் நீச்சம் பெறாரு. அப்போ கலஸ்தரஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதால திருமணம் அப்படிங்கிறது மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமா இருக்கும். ஆனா நிறைய அறிவுரைகளை இவங்க கேட்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இவங்க சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு ஈக்குவல் பேலன்ஸா இருக்காது. ஆனா நீங்க பார்த்து திருமணம் பண்ணும் பொழுது உங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், திருஷ்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா இருக்கும்னு சொல்லலாம். பத்தாம் வீடு, இந்த பத்தாம் வீட்டுல சூரிய பகவான் இருக்காரு. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் உச்சம் நீச்சம் கிடையாது. அதனால நீங்க எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அஷ்டமஸ்தானம், அப்போ அஷ்டமஸ்தானத்துல சூரிய பகவான் நீச்சமா இருக்கிறதால தொழில் ஸ்தானம் செய்யும் பொழுது கவனம் தேவை. கூட்டு தொழில் மிக மிக தவறான விஷயமா போயிடும். ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், இங்க சுக்கிர பகவான் நீச்சம், புத பகவான் உச்சம். அப்போ புத பகவான் வீடு நீங்க யோசிச்சு எந்த விஷயத்த செஞ்சாலுமே பிசினஸ் நல்லா இருக்கும். தந்தையால பணவரவு ஏற்படும், தந்தையின் உறவு நல்லா இருக்கும். ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களும் தந்தையை வந்து முன்னுதாரணமா வச்சிருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பத்தாம் வீடு கர்மஸ்தானம், சனி பகவான் உச்சம் பெறுறாரு. சோ ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் சனி ப சனி பகவான் வழிபாடு ஆயுளை அதிகரிக்கும். சுக்கிர பகவான் இங்கு பலம் பெறுறாரு. அதனால என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரத்தை நீங்க வளர்க்கணும் அப்படின்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சூரிய பகவான் நீச்சம், பொருளாதாரம் சரியா இல்லாத பட்சத்துல உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சமா இருக்கிறது தான். அப்போ நீங்க சூரிய வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். லாபஸ்தானாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் நீச்சம். ஸோ இரவு நேரத்துல எவ்வளவு செஞ்சா பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி இரவு நேரத்துல செய்யும் பொழுது ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒவ்வொரு மகர ராசி அன்பர்களுக்கும் இரவு நேரத்துல வர்றதுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்துல உங்களுக்கு எல்லா விஷயமும் லாபமா நடக்கணும் அப்படின்றதுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அடுத்தது விரயஸ்தானம், உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்தானம். இது குரு பகவானின் வீடு. இப்போ உங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்க யாரா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அவங்க சொல்றத உடனே எடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கு சரி வருமா, உங்க வாழ்க்கை தரத்துக்கு ஒற்று வருமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இதுதான் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். இனிமே மகர ராசி அன்பர்களை பத்தி ரெண்டே விஷயம். தனுசு ராசி அன்பர்கள் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சென்று வழிபட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பெண்களா இருக்கும் பட்சத்தில் முக்கியமா இதை தை மாசம் போயிட்டு வழிபட்டா நல்லது, சனிக்கிழமை போயிட்டு வழிபட்டா நல்லது. அவிட்டம், திருவோணம், உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய ஜாதகம், சுய ஜாதகத்துல இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி என் லக்னத்துல பிரச்சனை இருக்கு, கோச்சார அமைப்புகள் சரியில்லைன்ற மாதிரி எவ்வளோ காரணம் வேணா இருக்கட்டும், எல்லா காரணத்துக்குமே ஒரு தீர்வு அப்படின்னா திரும்பவும் சொல்றேன், சனி பகவான் அமைப்பு இருந்தாலும் குரு பகவான் நீச்சமாயி செவ்வாய் பகவான் உச்சமாகறதால இந்த ராசிக்காரர்கள் அதிகமா வணங்க வேண்டிய தெய்வம்னா சிவபெருமான் தான். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க, வாழ்க்கையில சில மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
இப்போ இந்த சனிக்கிழமை பிரதோஷம் உங்க வாழ்க்கையில பல விதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், உங்களுக்கு மன ரீதியான பிரச்சனைகள், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பித்ரு சாபங்கள், எல் ஏன் செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், ஒரு ஆண் பெண்ணால் ஏமாற்றப்பட்ட நபரா நீங்க இருந்தாலுமே சரி, பணம் காசு இழந்த நபரா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையால கோர்ட்டு கேஸ் நேர்னாலுமே சரி, உங்களை எல்லாருமே தவிக்க விட்டு நடு ரோட்ல நிக்கிறீங்கனாலுமே சரி, இந்த ஒரு விஷயம் உங்களை கண்டிப்பா காப்பாத்துங்க. இப்போ மகர ராசி அன்பர்கள்ல நீங்க பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மூன்று பெண்ணுக்கு பூ வாங்கி கொடுங்க. ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அம்மா, அக்கா, இல்ல தங்கச்சி, தோழிகள் யாருனாலும் பரவாயில்ல, மூணு பேருக்கு பூ வாங்கி கொடுங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்களும் தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா அம்மா, அக்கா, தங்கச்சிக்கு வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் கோவிலுக்கு சென்று ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த வருடம் முடிவதற்குள் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல அம்மனுக்கு பூ வாங்கி கொடுங்க. நீங்க எந்த விஷயத்த நினைச்சிட்டு நீங்க வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைவேறுங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.